எத்தனை விதமான காலை உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம். ஆனா இன்னைக்கு பெருவாரியான கூட்டம், குறிப்பாக இளைஞர்கள் கூட்டம், காலை உணவுனா ரெண்டே ரெண்டு விஷயத்துல சிக்கிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா நான் தமிழகத்தின் வரலாறு எனக்கு தெரியும், இங்க எப்படின்னு தெரியல. பெருவாரியான தமிழ் மக்கள் காலையில ஒண்ணு கார்ன்ஃபிளேக்ஸ், இல்லைன்னா ஓட்ஸ் கஞ்சி, இதுக்கு மாறியாச்சு. யாரை கேட்டாலும் ஓட்ஸ் சாப்பிட்டா உடம்பு இளைக்குமாமே, ஓட்ஸ் சாப்பிட்டா புரதச்சத்து நிறைய இருக்குமாமே, ஓட்ஸ்ல கொலஸ்ட்ராலே கிடையாதாமே, இப்படி சொல்லி ஓட்ஸுக்கு மேல ஒரு பெரிய மரியாதை. எப்படி வந்துச்சு இந்த ஓட்ஸ்? நாங்கள் பள்ளிக்கூட காலங்களில் ஓட்ஸ் படிக்கும்போது ஓட்ஸ் எங்கிருந்து வருது, எப்படி வருதுன்னு படிச்சா, ஓட்ஸ் வந்து பின்லாந்துல விளையுது, ஓட்ஸ் ரஷ்யால விளையுது, ஆஸ்திரேலியால விளையுது, அங்கெல்லாம் விளைவிக்கப்படக்கூடிய ஓட்ஸ் குதிரைகளுக்கான உணவு அப்படின்னு தான் படிச்சோம். குதிரைகளுக்கு போடக்கூடிய உணவு நம்ம ஊர்ல எல்லார் வீட்டுக்கும் எப்படி பாக்கெட்ல வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, 97க்கு அப்புறம் ஒரு சீரியல் வந்துச்சு, சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி ராத்திரி. அந்த சீரியல் வந்து நேரடியா சில குடும்பத்தை சீரழிச்சுது. அதுக்கப்புறம் அந்த சீரியலுக்கு விளம்பரம் போட்ட இந்த சீரியல் வந்து பல்வேறு ஆரோக்கியத்தை சீரழிச்சு போச்சு. ஓட்ஸ் வந்து ஒரு நல்ல தானியம் தான். தனியா எடுத்து ஓட்ஸ் அனலைஸ் பண்ணி பார்த்தா அது ஒரு நல்ல தானியம் தான். ஆனா ஓட்ஸ் என்ன கோதுமை மூடை மாதிரி அப்படியே தானியமாவா அவங்க வீட்டுக்கு வருது? ஓட்ஸ் நமக்கு கிடைப்பதே ஓட்ஸ் அவலாகத்தான். எங்கேயும் ஓட்ஸா தனியா தானியம் யாரும் வாங்க மாட்டாங்க. ஓட்ஸ் அவலா இங்க வர்ற விஷயம், அந்த தானியத்திலிருந்து அவலாக மாறுவதற்குள். அதே மாதிரி மக்காச்சோளம், சோளம் நல்ல நிறைய புரதச்சத்து இருக்கு, நிறைய நார்ச்சத்து இருக்கு. ஆனா சோளம் சோள அவலாக கார்ன்ஃபிளேக்ஸாக மாறுறதுக்குள்ள எத்தனை வன்முறைகள் அதுல நடத்தப்படுதுன்னு கொஞ்சம் உற்று பார்க்கணும். 100 டிகிரி 120 டிகிரியில் அந்த சோளத்தை வேக வச்சு 60 டன் எடையுள்ள எந்திரத்தினால் அடிச்சு தட்டையாக்கி, அதுக்கப்புறம் 200 டிகிரியில் அதுல இருக்கக்கூடிய அத்தனை நீர்ச்சத்துக்களையும் உறிஞ்சிட்டு மீதி இருக்கிற குப்பையத்தான் என்னென்ன உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் தெளிச்சு, விட்டமின் சி தெளிச்சு, விட்டமின் கே தெளிச்சு, நார்ச்சத்துக்கள் தெளிச்சு, அதுக்கப்புறம் அது கெட்டு போகாமல் இருப்பதற்காக பல்வேறு ரசாயனங்களை தெளிச்சு, நம்ம வீட்டில் இட்லி சுடுறோம், அந்த இட்லியை வச்சு அது மேலே ஒரு மாருதி காரை ஏற்றிட்டோன்னு வைங்க ஒரு உதாரணத்துக்கு. அதுக்கப்புறம் அது சக்கை ஆனதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு வந்து எவ்வளோ நாளைக்கு நீங்கள் சாப்பிட முடியும் அதை? ஆனால் அதை விட அதிகமாக மாருதி கார் எடை வந்து 1 டன்னோ 1.25 டன் தான். 60 டன் எடையுள்ள ஒரு எந்திரத்தினால அழுத்தி அப்படி ஆக்கப்பட்ட அவல் அடுத்த நாளே கெட்டு போற தன்மை உள்ளது. அந்த கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அப்புறம் உங்களுக்கு சாக்கோ ஃப்ளேவர் வேணுமா, ஸ்ட்ராபெர்ரி ஃப்ளேவர் வேணுமா, இப்படி ஒவ்வொரு பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் வேணுமான்னு அந்த ஃப்ளேவர் எல்லாம் கெமிக்கல்ல சேர்த்து, அதுக்கப்புறம் இந்த ஊர்ல எல்லாருக்கும் ஒரு வியாதி பிடிச்சிருக்கு, ஜீரோ சைஸ் இடுப்பு வேணும், கரிஷ்மா கபூர் மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைச்சு அத்தனை பேரும் கே அப்படின்னு போட்டிருக்கிறத போய் இதை வாங்கினா நல்லா ஜீரோ சைஸ் இடுப்பு இருக்குமா? அதான் நான் பல தடவை சொல்லுவேன், இதை வாங்கினா கரிஷ்மா கபூர் இடுப்பு கிடைக்குமா, கண்ணம்மா பேட்டை அடுப்பு கிடைக்குமான்னு தெரியாது. ஆனா அதை போய் வாங்கிட்டு வந்து அதை வீட்டில் போட்டு அதில் பாலை ஊற்றி, நண்பர்களே, அதில் சோளத்தை தவிர அத்தனை குப்பை சத்துக்களும் நிறைந்தது தான் அந்த பிளேக்ஸ். நம்ம மரபுக்கும் நம்ம உடம்புக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லாத அத்தனை ரசாயனங்கள் அதுல இருக்கு. ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்து கொள்ளலாம், அதெல்லாம் பாதுகாப்பானதுன்னு எவ்வளவு சர்டிபிகேட் வந்துச்சு. 4 மாசத்துக்கு முன்னாடி விரட்டி அடிச்சோம் நூடுல்ஸை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு 10 வருஷமா கத்துனதுக்கு ஏதோ ஒரு அரசியல் அவர்கள் அதை அவர்களாகவே வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. 4 மாசம் தான் சரியா உங்களுடைய மாநிலத்தில் இருந்து தான் உயர் நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கான், பிரமாதம், ரொம்ப பாதுகாப்புன்னு சொல்லி தமிழ்நாட்டில் பேராசிரியர் விஜய், பேராசிரியர் சூர்யாலாம் நம்ம ஆடி பாடி அதை விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதை அவ்வளோ பேரும் வீட்டில் வாங்கி வச்சு இதான் ரொம்ப சூப்பராமே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லையே, எந்த நச்சுத்தன்மையே இல்லையே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நண்பர்களே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க, அது நல்லதா நச்சுத்தன்மை உள்ளதா பாதுகாப்பானதெல்லாம் ரெண்டாவது கேள்விதான். அது பாதுகாப்பானதா இல்லையாங்கிறது ரெண்டாவது கேள்விதான். முதல் கேள்விக்கு பதில் சொல்லணும், அது அவசியமா இல்லையா? ஒருவேளை நூடுல்ஸ் சாப்பிடலைன்னா மும்பையில எல்லாருக்கும் வலது பக்கம் வயிறு வீங்கிரும் அப்படின்னா எல்லாரும் சாப்பிடலாம் நூடுல்ஸ். அப்படி நமக்கு அவசியமே இல்லை, நமக்கு தேவையே இல்லை, நம் மரபுக்கு துளி கூட பழக்கம் இல்லாத உணவு அது. ஃபிளேக்ஸா இருக்கட்டும், ஓட்ஸா இருக்கட்டும், நூடுல்ஸா இருக்கட்டும், நமக்கு தேவையே இல்லை. ஆனா நம்ம வந்து அதை ரொம்ப சிறப்பான உணவு, மிகச்சிறந்த உணவு, இவ்வளவு விட்டமின் இருக்கு, இவ்வளவு மினரல் இருக்குன்னு ஏதோ போலியான தரவுகள் எல்லாம் சொல்லி சொல்லி நம்ம முன்னாடி தள்ளுறாங்க. ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்து கொள்ளணும், விளம்பரத்துல ஊடகத்துல நமக்கு முன்னாடி சொல்லக்கூடிய தரவுகளை தாண்டி பல பொருட்கள் அதுல இருக்கும். விட்டமின் சி இருக்குன்னா விட்டமின் சி இருக்கும், அதோட சேர்ந்து கொஞ்சம் ஆர்கனோ பாஸ்பரஸ் விஷம் இருக்கும். நம்ம அதுக்கு தெரியாது, ஏன்னா அதை அந்த கம்பெனி சொல்ல மாட்டான். அவனுக்கு தேவையானதை உங்களை எது ஊக்குவிக்குமோ, உங்களை எது உற்சாகப்படுத்துமோ அதை மட்டும் முன்னிறுத்தி பல குப்பை உணவுகள் நம் முன்னாடி விற்கப்படுது. இந்த உணவுகளை தினம் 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 சாப்பிட்றதுனால விளைவு தான் இன்றைக்கு பல்வேறு நோய் கூட்டங்கள். ஒரு சாதாரணமாக கோழி நமக்கு நல்ல பிடிச்சமான உணவு. கோழி வறுவல் வந்து யார் வீட்டுக்கு விருந்து வந்தாலும் கோழி அடித்து குழம்பு வைன்னு சொல்கிறோம். ஒரு கோழியை பொரிச்சு கொடுத்தா குழந்தைகள்லாம் கும்மாளமாக சாப்பிடுது. சாதாரணமாக கோழி பொரியல் பண்ணணும்னா ஒரு 7-8 விஷயம், ஒரு இஞ்சி பூண்டு, ஒரு சீரகம், பெருஞ்சீரகம், பெருங்காயம் போடுவாங்க. ஒரு பன்னாட்டு கோழி வறுவல் கம்பெனி கண்டிப்பாக இந்த ஊர்ல எல்லாம் கண்டிப்பாக பிச்சுக்கிட்டு இருக்கும். எல்லா மால்லையும் முதல்ல அவன் தான் வச்சிருக்கான், நாங்கள் அழகாக வறுத்து கொடுக்குறோம் அப்படின்னு. அதில் ஒரு நகெட்ஸ் அப்படின்னு ஒரு பொருள், எல்லா பிள்ளைகளும் பேயா போய் அதை போய் சாப்பிடுது. அங்கே எங்கள் ஊரில் முன்னாடி சின்னதாக ஒரு பாக்கெட்டில் கொடுத்துட்டு இருந்தா இப்போ பக்கெட்டில் கொடுக்குறான், குடும்பமே காலியாகுங்கடா அப்படின்னு சொல்லி.
சரி, என்ன அந்த நகட்ஸ்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய இணையதளத்திலேயே போய் பாருங்க. அவர்களுடைய இணையதளத்திலேயே அதை எப்படி செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம ஒரு 7-8 பொருட்கள் சேர்த்து வைக்கக்கூடிய கோழி பொரியல் 104 கெமிக்கல் சேர்க்கிறாங்க. அதில் தேவையா? அதுல அவன் sodium nitrate, sodium benzoate, monosodium glutamate, monosodium nitrate, இப்படி பல உப்புக்களை போட்டு தான் அதை பொறு பொருன்னு கொண்டு வர்றதுக்கும் அதை எல்லா சுவையூட்டிகளையும் சேர்த்து செயற்கை ரசாயனத்தை எல்லாம் சேர்த்து அப்படி கொண்டு வந்து தராங்க. இது புரியாம நம்ம இளசுகள்லாம் போய் நிறைய கெமிக்கல் போட்டிருக்கான், அதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டாதான் நமக்குள்ள கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும்னு ரெண்டும் உட்காந்து வறுத்து வறுத்து அவன் ஒரு பக்கம் வறுத்துக்கிட்டு இருக்கான், இவங்க வறுத்து வறுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் பூரா அந்த கூட்டத்தில் போய் அங்கே போய் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. நண்பர்களே, இப்படி நமக்கு தெரியாமல் ஒவ்வொரு நாளும் நம் உடம்பு அறியாத பல்வேறு நச்சு துணுக்குகள், விஷ துணுக்குகள் உள்ளுக்குள்ள வந்து சேர்ந்துருக்கு. எப்ப கேட்டாலும் அதெல்லாம் FDA அப்ரூவ்டுங்க, FSSI approved, உங்களுக்கு தெரியாதா, நீங்க இவ்வளவுதான் படிச்சிருக்கீங்களா, அப்படி படிக்காம வந்து பேசாதீங்கன்னு சொல்லி எங்கிட்ட சண்டை போடுவாங்க. ஒவ்வொரு உப்பு வந்து ஒரு தனித்தனியாக FSSI approved தான், FDA approved தான். எல்லாம் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா, ஒன்னா சேர்ந்து நம்ம ஊர் கோழியோட சேர்ந்து பொரியும் போது அது எல்லாம் சேர்ந்து உடலுக்கு நல்லது கொடுக்குமா நச்சு கொடுக்குமான்னு ஒரு ஆய்வு கூட நடக்கலை. தனித்தனியாக ஒவ்வொன்றும் நல்ல விஷயமாக இருக்கலாம், இல்லை தனித்தனியாக குறைந்த அளவில் பாதுகாப்பானதாக கூட இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் ஒன்றாக சேரும்போது எந்த விதமான குப்பையாக நச்சாக மாறும்னு ஒரு ஆய்வும் கிடையாது. FDA approved, FSSI approved, நம்ம உடம்பு அப்ரூவ்டா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அப்படி தெரியாம பல்வேறு விஷத்துணுக்குகள் உள்ள வருது.